அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் புரட்சிக்காக போராடி இருக்கிறார்கள். அந்த வரிசையில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு துணையாக இணையாக இந்திய மக்களின் விடுதலைக்காக ஒரு மாபெரும் உன்னத தாய் பாடுபட்டிருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் மனைவி ரமாபாய் அவர்களின் 128வது பிறந்த தினம் இன்று. அவருடைய வாழ்க்கையை நான் ஒரு வரலாற்று பாடலாக எழுதி பண்ணமைத்திருக்கிறேன். பாடலை கேளுங்கள், தேடல் தொடங்கும். அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கார் மனைவி, அன்னை ராமாபாய் நமக்கு கிடைத்த தலைவி. அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கார் மனைவி, அன்னை ராமாபாய் நமக்கு கிடைத்த தலைவி. அவர் தியாகத்தால் நம் தலைமுறை எழுந்தது. தலைவி ராமாபாய் நமக்களித்த வாழ்விது. தலைவி ராமாபாய் நமக்களித்த வாழ்விது. அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கார் மனைவி. 1897 பிப்ரவரி 7இல் பிறந்தார். அன்னை வறுமையிலும் எழுந்தே நடந்தார். அம்பேத்கர் எனும் விளக்கை பொத்தி காத்த தாயே, அம்பேத்கர் எனும் விளக்கை பொத்தி காத்த தாயே, இருண்டு கிடந்த சேரிகளுக்கு வெளிச்சம் தந்த பேரொளி, இன்னல் பட்ட ராமாபாய் நம் இனத்தை காத்த வீராயே, இன்னல் பட்ட ராமாபாய் நம் இனத்தை காத்த வீராயே. அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கர் மனைவி. அன்னை ராமாபாய் பிறந்தது வானாட்டெனும் சிற்றூரு. வறுமையில் வாடி திளைத்த தந்தை தாத்ரவுக்கு பிறந்தவர். இளமையில் படிக்கவில்லை, இன்னல்களோ பெருந்தொல்ல. தந்தை கடற்கரையில் சுமை தூக்கும் தொழிலாளி. அந்த தருணத்தில் தான் அவர் தந்தை இறந்தது அன்னைக்கு பேரிடி. அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கர் மனைவி. இளமையில் திருமணம் பட்ட துன்பம் ஏராளம். பம்பாய் பைகுலா மீன் மார்க்கெட் திருமண மேடையானது. பாபா சாஹிப்பின் வரலாறு அன்றுதானே தொடங்கியது. அவர் வாழ்க்கையில் எழுந்து நடக்க கற்றுத்தந்தது. அன்னை 4 பிள்ளைகளை பெற்றெடுத்து பறி கொடுத்தது. அம்பேத்கரின் படிப்புக்காக காணிக்கையாய் தந்தது. வரலாற்றில் மறக்க முடியாத துயரம் இது. அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கர் மனைவி, அன்னை ராமாபாய் நமக்கு கிடைத்த தலைவி.
கூலி வேலை கிழிந்த சேலை அன்னை பல நாள் பட்டினி கிடந்தது. அம்பேத்கர் பாரிஸ்டர் பட்டம் பெற அதுதானே முன்மொழிந்தது. விழிக்கும் முன்னே சாலை ஓரத்தில் சாணி தட்டைகளை பொறுக்கி வந்தாள். ரூபாயின் சிக்கல்களை அம்பேத்கர் ஆய்வை அன்றுதானே முடித்தார். அந்த தருணத்திலே பிள்ளைகளுக்கு பால் வாங்க தவித்தார். ரமா எப்படி இருக்கிறாய் என அம்பேத்கர் கேட்டறிந்தார். ரமா எப்படி இருக்கிறாய் என அம்பேத்கர் கேட்டறிந்தார். அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கர் மனைவி ரமா மதங்களை நம்பியவள். அம்பேத்கர் உயர ராப்பகல உழைத்தவள். ரமா அம்பேத்கரை மதித்தவள். அம்பேத்கர் மதங்களை வெறுத்தவர். தன் பிள்ளைகள் இறந்த செய்தி கூட சொல்ல மறுத்தவள். தாழ்த்தப்பட்டோர் உயிருக்காக கொடையளித்த தாயவள். பம்பாய் கல்லூரி மாணவர்கள் பசியை தீர்த்தவள். தன் தங்க வளையலை விற்று மாணவர்கள் பசியை தீர்த்தவள். நம் இனத்தை காத்த அம்பேத்கருக்கு இணையானவள். நம் இனத்தை காத்த அம்பேத்கருக்கு இணையானவள். அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கர் மனைவி அன்னை ராமாபாய் நமக்கு கிடைத்த தலைவி. அவர் தியாகத்தால் நம் தலைமுறை எழுந்தது. தலைவி ராமாபாய் நமக்களித்த வாழ்விது. தலைவி ராமாபாய் நமக்களித்த வாழ்விது. தலைவி ராமாபாய் நமக்களித்த வாழ்விது. நன்றி.